வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். பாதகாதிபதி, மகா பாதகாதிபதி யார்? உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதகத்தை உங்களுக்கு செய்யும், எந்த கிரகம் மகா பாதகத்தை உங்களுக்கு செய்யும், இதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த பதிவை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற லக்கணம், இந்த லக்கணத்தை வைத்துதான் பாதகாதிபதி மகா பாதகாதிபதி யார் என்பதை கணிக்க முடியும். இப்போ பாதகம் என்றாலே ஒருவருக்கு ஒரு கண்டத்தை தரக்கூடிய அளவிற்கு பிரச்சனையே செய்யக்கூடிய கிரகம் என்று புரிந்து கொள்ள முடியும். மகா பாதகாதிபதி என்பது ராகுவை போல 1000 மடங்கு பிரச்சனையை தரக்கூடிய ஒரு கிரகம்தான் மகா பாதகாதிபதி. இந்த மகா பாதகாதிபதி குறிக்கின்ற ஒரு கிரகத்திற்கு எந்த விதமான பரிகாரங்களும் செய்ய முடியாது. அதுதான் இந்த மகா பாதகாதிபதி. பரிகாரமே செய்ய முடியாத இந்த மகா பாதகாதிபதி எந்த இடத்தில் நிற்கின்றாரோ அந்த இடத்தின் வலிமையை முழுவதுமாக குறைத்து விடுவார், ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிடுவார். யோகத்தை தரக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் மகா பாதகாதிபதி என்ற நிலையில் இருந்தால் அது எதனுடன் சேர்கின்றதோ அந்த கிரகம் முழுவதுமாக கெட்டுவிடும். நிற்கின்ற இடமும் அதனுடைய வலிமையை இழந்து செயல்பட முடியாத ஒரு நிலைக்கு ஆளாகிவிடும். வறண்ட பூமியாக அந்த ஜாதகத்தில் இருக்கின்ற ஒரு இடத்தை தான் இந்த மகா பாதகாதிபதி செய்யும். அது பாலைவனமாக்கிவிடும். அப்போ பாலைவனமாக்கப்பட்ட ஒரு இடத்தில் எப்படி நல்ல விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? இந்த மகா பாதகாதிபதி யார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்குரிய கிரகம் இதுதான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேஷ லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதியும் சனிதான், மகா பாதகாதிபதியும் சனிதான். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சனிதான் பாதகாதிபதி, மகா பாதகாதிபதியும் சனியாகவே இருக்கின்றார். மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகாதிபதி குரு, அவரே மகா பாதகாதிபதியாகவும் இருக்கின்றார். கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பாதகாதிபதி, சனி மகா பாதகாதிபதி. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதி, அதே செவ்வாய் மகா பாதகாதிபதி என்ற நிலையிலும் இருக்கின்றார். கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பாதகாதிபதி, செவ்வாய் மகா பாதகாதிபதி.
துலாம் லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் பாதகாதிபதி, சனி மகா பாதகாதிபதி. விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் பாதகாதிபதி, செவ்வாய் மகா பாதகாதிபதி. தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பாதகாதிபதி, செவ்வாய் மகா பாதகாதிபதி. மகர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதி, மகா பாதகாதிபதி சனி ஆவார். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் பாதகாதிபதி, சந்திரன் மகா பாதகாதிபதி. மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பாதகாதிபதி, குரு மகா பாதகாதிபதி. 1000 ராகுவிற்கு சமமான மகா பாதகாதிபதி உங்களுடைய லக்கணத்திற்கு யார் என்பது தெரிந்து கொண்டிருப்பீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.